பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நான் இங்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரமும் குறைஷிகள் அவர்களுக்கு செய்த கொடுமைகளும் என்ற தலைப்பை நான் எடுத்திருக்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை செய்தி ஒரு மூன்று வருட காலமாக தடைப்படுதல் ஏற்பட்டு பிறகு மூன்று வருட காலம் கழித்து இறை செய்தி வர துவங்கியது. அப்போது ஒரு இடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்டிருக்கும் போது முகமது என்று அவருக்கு அழைப்பு வந்தது. அழைப்பு வந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே வானத்தை நோக்கி பார்க்கும்போது அங்கு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் ஏற்கனவே ஹீரா குகைக்கு வந்த ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தவர், நீங்கள் எழுந்து தூய்மையாகுவீராக, உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வீராக என்று கூறிவிட்டு உங்களுடைய பிரச்சாரத்தை நீங்கள் பகிரங்கமாகவும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், மக்களிடையே தூதி செய்தியை நீங்கள் அனைவருக்கும் கூறுங்கள் என்று கூறினார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதி செய்தி அணு வந்த வந்ததின் காரணமாக முதலில் பிரச்சாரம் மெதுவாகவே ஆரம்பித்தார்கள். அப்பொழுது அந்த பிரச்சாரத்தை எத்தி வைக்கும் போது முதலில் ஏற்றுக்கொண்டவர்கள் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இருபத்தாறாவது அத்தியாயம் இருநூத்தி பதினாலு வசனத்தில், உங்களுடைய பிரச்சாரத்தை பகிரங்கமாக படுத்துங்கள், முதலில் உங்களுடைய குறைஷி குலத்தவர் அவர்களை அவர்களையும் அழைத்து நீங்கள் முதலில் உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு நீங்கள் இறை செய்தியை நீங்கள் கூறுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அப்பொழுது அதற்கேற்றாற்போல் பனு இஸ் பனு அதி குலத்தாரே, பனு அதி குலத்தாரே, பனு இஸ்ரேல் குலத்தாரே என்று கூறி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷபா குன்றின் மேல் ஏறிக்கொண்டு ஒவ்வொரு குறைஷி குலத்தையும் தனித்தனியாக அழைக்கிறார்கள். அப்பொழுது அனைத்து குறைஷி குலத்தார்கள் அனைவரும் வருகிறார்கள். வர முடியாத காரணத்தில் இருக்கும் நடக்க முடியாத ஆள்கள் அவர்களுடைய தூதுவர்களையும் அனுப்புகிறார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலை சபா குன்றின் மீது ஏறி நின்று கொண்டு கூறுகிறார், இங்கு இப்பொழுது நான் உங்களுக்கு ஒன்று அறிவிக்கட்டுமா? ஒரு குதிரை படை உங்களை வெகு விரைவாக தாக்க இருக்கின்றது. அந்த குதிரை படையை நீங்கள் நீங்கள் நம்புவீர்களா நான் கூறினால் என்றார்கள். ஆம், கண்டிப்பாக நம்புவோம். நீங்கள் பொய்யே கூறியது கிடையாது, நீங்கள் உண்மையானவர்கள், அதனால் நீங்கள் உண்மையை தான் சொல்லுவீர்கள், நாங்கள் நம்புகிறோம் என்று கூறுகிறார்கள் மக்கள். அப்பொழுது என்றால் உங்களுக்கு இனிமேல் நான் இன்னொன்று கூற இருக்கிறேன், நீங்கள் அனைவருக்கும் கஷ்டமான ஒன்று என்று கூறிவிட்டு அல்லாஹ்வின் மார்க்கத்தை எடுத்து வைக்கிறார்கள். அப்பொழுது குறைஷி தலைவர்களான அபுலஹப் அவர்கள் என்ன செய்கிறார்? உன்னுடைய கைகள் நாசமாகட்டும், நீ நாசமாகட்டும், நாளெல்லாம் நாசமாகட்டும் என்று இதற்காகவா எங்களை நீங்கள் வரவழைத்தீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சாபமிடுகிறான். அப்பொழுது நபி அல்லாஹ் தஆலா அவர்கள் நபியை சாபமிட்ட காரணத்தினால் அத்தியாயம் நூத்தி பதினொன்னில் தப்பத் என்ற தப்பத் யதா அபீ லஹபி வ தப் வா அக்னா அன்கு மாலுஹு வமா கசப் சையஸ்லா நாரன் தா தலஹப் வம்ராத்துஹு ஹம்மாலதல் ஹதப் ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத் என்று அல்லாஹ் தஆலா அந்த தப்பத் என்ற நூத்தி பதினொன்றாவது அத்தியாயத்தை இறக்கி அபூலுடைய இரண்டு கைகளும் நாசமாகட்டும் என்று அவருக்கு அல்லாஹ் தஆலாவே அவருடைய கைகளை நாசப்படுத்தி நூத்தி பதினாறு அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.